ப்ளூ ஸ்டோன் எதிரே தனிஷ்க், இந்த இரு கடைகளும் இருக்கிறது. எல்லாம் நகைக்கடை தான். இது பேப்பர் மில் சாலை. இந்த இடத்தில்தான் நடைபயிற்சிக்காக வந்து இந்த இடத்தில் நிற்கிறேன். தற்பொழுது நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை அதிகமாகிக் கொண்டே போய்விட்டது. ஒரு சவரன் நகை வாங்க வேண்டும் என்றால் அறுபதாயிரத்தை தாண்டி விட்டது. போரும் போக்கில் அது ஒரு லட்சம் கூட, எட்டு கிராம் தங்க நகையை வாங்க வேண்டுமென்றால் ஒரு லட்சம் கூட போக நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் அந்த தங்கத்தின் மீது அதிக ஆர்வம் கொண்டுள்ளார்கள். ஒரு காலத்தில் அது இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்வார்கள், முதலீடு என்று சொல்வார்கள். தற்பொழுது அதெல்லாம் கடந்து விட்டது. ஏனென்றால் ஆண்கள் அதிகமாக ஆபரணங்களை அணிவதில்லை அணிவதில்லை. பெண்கள்தான் அதிகமாக இந்த நகைகளை அணிகிறார்கள். இப்பொழுது இந்த அதிக விலை ஏற்றத்தினால் யாருக்கும் லாபம் கிடையாது. வாங்குபவர்கள் அப்படியே விட்டு விடுவார்கள், சொற்ப லாபத்தில்தான். அதற்கான வரி இல்லையா, விற்பனை வரி, ஜிஎஸ்டி வரி என்று எல்லோரும் மத்திய அரசிற்கு போய்விடும். இதெல்லாம் என்ன காரணம் என்றால், இந்த உலக நாடுகளில் நிலையாமை இல்லை, ஒரு நிலைத்தன்மை இல்லை. ஆங்காங்கே போர், உக்ரைன் ரஷ்யா போர், காசாவில் பாலஸ்தீனத்தில் போர், தினமும் எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் புலம் பெயர்ந்துள்ளார்கள், ஓடிவிட்டார்கள். உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உடைமைகளை விட்டுவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தற்பொழுது இந்த தங்கத்தின் விலை அதிகமாக மாறிவிட்டது. எடுத்துக்கொள்ளுங்கள், நிச்சயமாக பாருங்கள், ஒரு வருடம் அல்ல சில வருடங்களுக்கு பிறகு ஒரு சவரன் எட்டு கிராம் தங்க நகை வாங்க வேண்டும் என்றால் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து தான் நீங்கள் வாங்க வேண்டும். வேறு எதையும் வாங்கலாம், ஆனால் தங்கத்தை வாங்க வேண்டும் என்றால் அந்த அளவிற்கு நீங்கள் பணத்தை சேமித்து வைக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் அப்படி தங்கம் விலை குறைவாக இருந்தது. இன்று நூற்றிலிருந்து ஆயிரத்திலிருந்து பத்தாயிரத்தையும் கடந்து அறுபதாயிரம் வரை அது நீண்டு கொண்டே போய்விட்டது. அது நீண்டு கொண்டே போகும். நிச்சயமாக நான் சொல்வேன். நான் நகைக்கடையில் ஆன்லைன் வியாபாரம் ஒரு கன்சல்டண்ட்டாக பத்து வருடங்கள் வேலை பார்த்தேன். அதை பற்றி எனக்கு நன்கு தெரியும். அமெரிக்காவில் கூட நன்றாக நாங்கள் அங்கே வியாபாரம் செய்தோம். நாலு ஸ்டேட் அங்கே செய்தோம். ஒரு மாதம் அங்கே இருந்தோம். எனக்கு அதெல்லாம் ஒரு நல்ல படிப்பினை தான். தங்கத்தை பற்றி தெரிந்து கொண்டேன், வைரத்தை பற்றி தெரிந்து கொண்டேன், சில்வரை பற்றி தெரிந்து கொண்டேன். இந்த ஜெம்ஸ்டோன் என்று சொல்கிறார்களே, அதை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் அந்த அறிவு இருந்தால்தான், அதை பற்றிய தகவல் இருந்தால்தான் நம்மிடம் வாங்க வருபவர்களுக்கு சரியான தகவலை சொல்ல முடியும். அதனால்தான் இன்று உலகத்தில் ஒரு நிலைத்தன்மை இல்லாத காரணத்தினால் இப்படி எல்லோரும் தங்கத்தின் மீது முதலீடு செய்கிறார்கள். அதனால் அது உயர்ந்து கொண்டே போகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோரும் எல்லா வீட்டிலுமே பெண்கள் இருக்கும். எல்லோரும் இப்பொழுது லட்சக்கணக்கில் இந்த சாஃப்ட்வேர் அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். அவர்களிடம் பணம் அதிகமாக இருக்கிறது. அதனால் அவர்கள் அதனால் அவர்கள் எதையும் செய்ய முடியும் என்ற நிலையில் இருக்கிறார்கள். பொருளாதாரம் அவர்களிடம் அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் அவர்கள் எதையும் வாங்க துணிவார்கள். அவர்களால் வாங்கும் சக்தி இருக்கிறது. ஏழைகள் அது சும்மா சில்வர் இந்த செயற்கையான நகைகள் இருக்கிறது, கோல்டு பிளேட்டட் போல இருக்கும். அது இன்று நல்ல வியாபாரமாக நடக்கிறது. எல்லோரும் அதையும் வாங்கிக் கொள்கிறார்கள். ஒரு தங்க செயின் போட்டிருந்தால் மற்ற இது போல கில்ட்டு போட்ட தங்க முலாம் பூசிய நகைகளை அணிந்து கொள்கிறார்கள். வித்தியாசமே தெரியாது. அதை பற்றி யாரும் கவலைப்படுவதும் இல்லை. எனவே நண்பர்களே, தங்கத்தில் முதலீடு செய்வதை சற்று நிறுத்தி வையுங்கள். நான் எதிராக பேசவில்லை. ஏனென்றால் இன்னும் உயர்ந்து கொண்டே போகும். விற்பது மிக கடினம். வாங்கியதை விற்க வேண்டுமென்றால் உங்களுக்கு நஷ்டம்தான் வரும். எனவே எதையும் யோசித்து செய்யுங்கள். முதலீடு செய்வதை யோசித்து செய்யுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். காதி பவன் வாசலில் தான் நான் இருக்கிறேன்.